அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் விஜே கம்பைன்ஸ் கே கே ஆர் புரொடக்ஷன்ஸ் அண்ட் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் மூணு இணைந்து இன்னைக்கு வழங்கி இருக்கும் இந்த படைத்தலைவன் மூவி வந்து தமிழக மக்கள் பார்த்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை கேப்டனின் புதல்வர் சண்முக பாண்டியனுக்கு தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் நான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்த்தேன் எக்ஸ்ட்ராடினரியாக வந்திருக்கு நான் வந்து பட பூஜையிலிருந்து அப்பப்போ ஷூட்டிங்கில் போவேன் பட் இன்னைக்கு தான் ஃபுல் பிக்சர் பார்த்தேன் ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கார் டைரக்டர் அன்பு இளையராஜா சார் இசைஞானின் மீண்டும் நிரூபிச்சிருக்காரு அவருடைய ஆர் ஆர்லி ஆகட்டும் மியூசிக்லேயாவட்டும் சாங்லேயாவட்டும் இளையராஜா இளையராஜா தான் ராஜா ராஜா தான் மீண்டும் நிரூபிச்சிருக்காரு மாதிரி நமது கேமராமேன் அவர்கள் மிக பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த ஃப்ரேம் ஒன் பை ஒன் ஃப்ரேமில் பார்க்கும்போது போது இருக்குது இருக்கு சென்டிமெண்ட் இருக்குது மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் சீக்வென்ஸ் இருக்கு எல்லாத்தையும் விட கேப்டனை மறுபடியும் நம்ம லைவாக பார்க்குறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் மன அழுத்தமும் இருக்குது ஸோ படம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்று சண்முக பாண்டியனின் அம்மாவாக அவரை நான் மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறேன் உறுதியாக கேப்டன் பிளெஸ்ஸிங்காலும் என்னுடைய பிளெஸ்ஸிங்காலும் படம் மாபெரும் வெற்றி பெற்று சில்வர் ஜூப்ளி மூவியாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார வாழ்த்தினேன் ஒட்டுமொத்த குருவுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்டீரியர் ஃபாரஸ்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுவும் வாயில்லா ஜீவன்கள் யானைகளோடு அவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃப்ரேம் பை ஃப்ரேம் தெரியுதுங்க அந்த கஷ்டம் அவங்க பட்டது ஸோ ஒட்டுமொத்த குழுவுக்கும் நான் வந்து மனப்பூர்வமான என்னுடைய வாழ்த்துக்களை கேப்டனோடு இணைந்து சண்முக பாண்டியனுக்கும் குழுவுக்கும் தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் 何です